வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Velavan Silks and Readymades Udumalaipettai. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, சேலைகளுக்கு எப்படி புது புது டிசைன் தினமும் வந்துட்டு இருக்கோ அந்த மாதிரி டாப்ஸுக்கான கலெக்ஷன்ஸ் அப்படிங்கிறது தினமுமே நிறைய வந்துட்டு இருக்கு. ஏ லைன் டாப் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய புது கட்டிங்கில் இப்போது டாப்ஸ் எல்லாமே வந்துட்டு இருக்கு. இப்போது என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, இந்த டாப்ஸ் எல்லாம் ரேட்டு ரொம்ப கம்மியான விலையில இருந்தே கிடைக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இருநூத்தி நாற்பது ரூபாயில இருந்து எல்லா ரேட்டுக்குமே வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸில் டாப்ஸ் அப்படிங்கிறது இருக்கிறது. ஏ லைன் டாப் அப்படிங்கிறது இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய மாடல். அதுலேயும் கோட் மாடல்லையும் நிறைய கலெக்ஷன்ஸ் அப்படிங்கிறது புதுசாக வந்திருக்கு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த டாப்ஸ் அப்படிங்கிறது கோட் மாடல் டாப்பு. பெரும்பாலும் என்ன அப்படின்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சுடிதாரை எடுத்து இல்லை அதை நம்ம சுடிதார் மெட்டீரியலாக எடுத்து தச்சு போடுறது ஒரு பக்கம் இருந்தாலும், இல்லை சுடிதார் ரெடிமேடாக எடுக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், டாப்ஸ் எடுத்தோமா அதுக்கு மேட்சாக லெகின்ஸால் எடுத்தோமா அப்படிங்கிற கலாச்சாரம் அப்படிங்கிறது வந்துட்டது. அதனால நிறைய கலெக்ஷன்ஸ் அப்படிங்கிறது சுடிதாரை விடவும் டாப்ஸுக்கு அதிக அளவில் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். வெஸ்டர்ன் மாடல் டாப்ஸ் இப்போ நீங்கள் பார்த்தீங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய டிசைன்ஸ், நிறைய கலர்ஸ் வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸில் உங்களுக்காக காத்திருக்கிறது. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற எல்லாமே சாம்பிள்ஸ் மட்டும்தான். ஏன்னா எல்லாத்தையும் காமிக்கணும் அப்படின்னா நமக்கு நேரமும் போதாது, அதற்கு நாளும் பத்தாது அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்குது. வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸில் டாப்ஸுக்குன்னே தனியாக பிரத்யேகமாக ஒரு செக்ஷன் ஒதுக்கி அது மிக பிரம்மாண்டமாக இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நீங்கள் நிச்சயமாக நேரில் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேண்டிய டிசைனில் வேண்டிய கலரில் நீங்கள் டாப்ஸை எடுத்துகிட்டு போகலாம். அது ஓப்பன் டாப்ஸாக இருந்தாலும் சரி, அம்பர்லா டாப்ஸாக இருந்தாலும் சரி, இப்போ ரீசெண்டாக வந்திருக்கக்கூடிய ஜீன் டாப்பாக இருந்தாலும் சரி. ஜீன் டாப்பில் என்ன ரீசெண்டாக வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்களா? நிச்சயமாக அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஜீன் டாப்பில் இப்போது ரீசெண்டாக வந்திருக்கக்கூடிய மாடல் இந்த மாடல். இந்த மாடல் அப்படிங்கிறது இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய மாடலாகவும் இருந்துகிட்ருக்கு. அத்தனையும் உங்களுக்காகத்தான். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேறொரு செக்ஷனில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.